இத்தனை காலம் வந்து பல அறிவியல் விஷயங்கள் வந்தப்புறமும் இந்த இயற்கை மருத்துவங்கள் மீது தொடர்ச்சியான ஒரு பார்வை மக்கள்கிட்ட இருந்ததுக்கு முக்கியமான மூலிகைகளில் ரெண்டு சொல்லணும்னா, ஒன்று கரிசலாங்கண்ணி கீரையை சொல்லலாம், இன்னொன்று கீழாநெல்லியை சொல்லலாம். இந்த ரெண்டு கீரையுமே, கரிசாலையும் கீழாநெல்லி ரெண்டுமே இந்த கொழுப்பு படிதல் உள்ள ஈரல் நோய்களுக்கு மிகச்சிறந்த மூலிகை. கரிசலாங்கண்ணி சாறு அப்படியே சாப்பிடலாம், கரிசலாங்கண்ணி கீரையை கீரையாக சமைத்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அது ஈரலை பாதுகாத்து ஈரல் மேலே உள்ள கொழுப்பு படிதலை நீக்கும். இன்னொன்று கீழாநெல்லி. கீழாநெல்லியும் வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க கீழாநெல்லினா ஒன்லி காமாலைக்கு கொடுக்கக்கூடிய விஷயம்னு. காமாலை கிருமிகளுக்கு எதிராக எந்த அளவுக்கு பணிபுரிதோ அதே அளவுக்கு ஈரலை பாதுகாப்பதற்கும் கீழாநெல்லி கீரை நல்லா பணி பயன்படுது. அந்த கீழாநெல்லியும் கரிசலாங்கண்ணியும் உணவில் நம்ம அவ்வப்போது எடுத்துக்கொள்கிறது, இல்லை கற்ப முறையில் அதை காலையில் வெறும் வயிற்றுல வந்து கீழாநெல்லியை வந்து நல்லா அரைச்சி மோரில் எடுத்து எடுத்துக்கிறது, கரிசலாங்கண்ணியை வந்து கற்பமாக எடுத்துக்கொள்கிறது, இதெல்லாம் ஈரலில் கொழுப்பு படிதலை தடுக்கும். ஈரலில் கொழுப்பு படிதலை தடுப்பது கொஞ்சம் கடினமான காரியம்தான். வந்ததுக்கப்புறம் ஈரலை பாதுகாக்கிறது கொஞ்சம் கடினமான காரியம்தான். வராமல் தடுப்பதுக்கு தான் நம்ம முடிந்த வரைக்கும் வாழ்வியலில் உணவில் அக்கறையோடு இருக்க வேண்டும். இரத்த கொழுப்பு வந்து இரத்த கொழுப்பு கூடுறதும் சரி, ஈரலில் கொழுப்பு படிகிறதையும் குறைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து உணவில் நிறைய சின்ன வெங்காயத்தையும் வெள்ளை பூண்டையும் பயன்படுத்தணும். வெங்காயத்தில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டை பிரித்து பார்த்தோன்னா சிறிய வெங்காயம் தான் மிகப்பெரிய பலன்கள் கொடுக்குறது. இந்த வெங்காயத்தை வேக வைக்காமல் தயிர் பச்சடி மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி காலையில் சப்பாத்திக்கோ இல்லைன்னா கோ தோசைக்கு எதுக்குனாலும் பச்சடியாக நம்ம அப்படியே சாப்பிட்லாம், நேராக பச்சை வெங்காயமாக இருக்கிறத. வெள்ளை பூண்டை வேக வைத்து சாப்பிடணும். ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கிற கண்டென்ட் வந்து இதய நோய்களுக்கு நல்லது, இரத்த குழாயில் கொழுப்பு படிகிறதை தடுக்கிறதுக்கு நல்லது, ஈரல் நோய்களுக்கும் நல்லது. அவ்வளவு தன்மை அதில் நிறைய பொதிஞ்சிருக்கு. அதனால் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, வெந்தயம் இந்த மூணையும் நிறைய எடுத்துக்கொள்ளணும். புலால் உணவுகளை முடிந்த வரைக்கும் குறைச்சிக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புலால் உணவுகளில் மிகச்சிறந்த சத்து இருக்குன்னா மீன்கள் தான். மீன்கள் உடனடியாக கடல் பகுதியில் இருக்கும், பக்கத்துலேயே நல்ல கடல் மீன்கள் கிடைக்குதுன்னா அதை பொரித்து எடுத்துக்கலாம். அதையும் ஃப்ரோசன் பண்ணி வர்ற இடங்களில் அந்த மீன்களை தவிர்க்க தான் செய்யணும். மற்ற கொழுப்பு உணவுகள் நல்லா ரெட் மீட் எடுக்கிறது, புலால் உணவுகளில் அதுவும் ஆட்டுக்கறி மாட்டுக்கறி மாதிரி எடுத்துக்கிறது, அதில் உள்ள கொழுப்புக்கள் வந்து இந்த மாதிரி ஈரலில் மேலே படிகிறது. நமக்கு அந்தளவுக்கு உடல் உழைப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. நல்ல உழைப்பு செய்கிறவங்க அது மாதிரி சாப்பிட்டா அதை ஜீரணித்து கொள்ளும். அப்படி உழைப்பு இல்லாமல் நம்ம உட்காந்தே ஆஃபீஸில் வேலை பார்க்குறோன்னா இந்த புலால் உணவுகள்லாம் அதிகமாக எடுக்க எடுக்க அது கெட்ட கொழுப்பை கூட்டி இந்த ஈரலில் படிய வச்சு அதுக்கப்புறம் ஈரலினுடைய பணியை குறைஞ்சிரும். ஈரலில் பனி குறைய ஆரம்பித்தா அதை நம்ம மீட்டு எடுத்து வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் குறிப்பாக வந்து இந்த கொழுப்பு படிதல் துவங்கி துவங்கி ஈரல் சுருக்கங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு, அதனுடைய ஹெப்படோசைட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இரத்தத்தினுடைய தட்டுக்கள், பிளேட்லெட்டுன்னு சொல்லுவாங்க, த்ராம்போசைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இரத்த தட்டுக்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இரத்த தட்டுக்கள் குறைஞ்சிருச்சுன்னா பல நோய்களுக்கு அது வழிவகுக்க ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ளேயே இரத்த கசிவு ஏற்படுறது, ரத்த மூளையில் இரத்த கசிவு ஏற்படுறதெல்லாம் அந்த பிளேட்லெட் குறையிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அது தவிர நம்மளுடைய செரிமானத்துக்கும் அந்த ஈரலில் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நினைக்கிறோம் பித்தப்பையில் தான் வந்து பித்தம் வருதுன்னு. ஆக்சுவலாக பித்தப்பை வந்து ஈரல் சுரக்கக்கூடிய பித்தத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பொருள். அப்போ ஈரல் சரியாக வேலை செய்யலைன்னா பித்தப்பை சுரக்காது, பித்தம் சுரக்காது. பித்தம் சுரக்கலை அப்படின்னா கொழுப்பு சரியாக ஜீரணிக்கப்படாது. அது பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும்.